Moorthi auto consulting. இப்போ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Salem bus stand, Solamallam bus ஸ்டாப்னு சொல்லி சொல்லுவாங்க. இது நான் பார்க்குறது மகேந்திராவில் சுப்ரோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, ஒரே ஓனரு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், insurance ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு நம்ம நியூ டயர் போட்டு கொடுத்துர்லாம். கண்டெய்னரில் இருக்குது. ஓப்பன் பாடி கேட்குறவங்களுக்கு ஓப்பன் பாடி போட்டு கொடுத்துர்லாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம். கம்பெனி ரெக்கார்டு தான். ஓப்பன் பாடி கேட்குறவங்களுக்கு ஓப்பன் பாடி வந்து தரலாம். லோனு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு மூணு ரூபா வரைக்கும் லோன் வாங்கலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம்.